கரெக்டாக துல்லியமாக அத்தனை ஆடுகளையும் எண்ணி கரெக்டாக சொல்றான். ஐயா பெரியவரே, உங்களுக்கு இருக்கிற மொத்த ஆடு ஆயிரத்து முன்னூற்றி பதிமூணு சரியா? ஆமா. நான் எண்ணி சொன்னா நீங்க என்ன செய்திருக்கணும், ஒரு ஆடு தரணும்னு சொல்லிக்கிட்டு நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன், நான் சொல்லலை, அவன் கேட்டிருந்தான். அது போல கரெக்டாக சொன்னதுனால ஒரு ஆட்டை பிடிச்சி என்ன செய்துட்டான், கேட்டது போல அவன் நேராக கொண்டு என்ன செய்துட்டான், காரில் ஏற்றிக்கிட்டு அவன் வண்டியை ஆரம்பித்தான், ஓட்டதுக்கு ஆரம்பித்தான். நேராக வந்து அந்த வயதானவர் தடுத்தார். என்னப்பா நீ நீயாக வந்த, எத்தனை ஆடு இருக்குன்னு என்னட்டான்னு கேட்ட, சரியா சொன்னா ஆடு தருவேன் தருவீங்களான்னு கேட்டேன், ஆட்டுன்னு சொன்னேன். சரி, இப்போ எனக்கு தெரிந்ததை தான் நீ என்ன செய்த சொன்ன, சரி இருந்துட்டு போட்டு நீ தெரிஞ்சதை தான் சொன்ன, சரி ஈக்கட்டு. ஆனால் நீ ஏன் நான் வளர்த்த நாயை தூக்கி உள்ளே போட்டிருக்கிற? உன் வண்டிக்குள்ளே எதை தூக்கி போட்டிருக்க? இவன் கேட்டது எது, தூக்கி போட்டது எது? ஆயிரத்தி முன்னூற்றி பதிமூணு ஆடை கண்டுபிடிச்சவன், எண்ணி கண்டுபிடிச்சவன், ஆடு எது நாய் எதுன்னு தெரியும்.